உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனுடைய வாழ்வில் நடைபெறுகிற 8 காரியம். அந்த 8 விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். 1, யோபுவின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் படிங்க. யோபு 16:19, சீக்கிரமா படிக்கணும். யோபு 16:19
இப்போதும் இதோ
படி.
என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது.
என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது,
எனக்கு சாட்சி பகருகிறவர்
எனக்கு சாட்சி பகருகிறவர் உன்னதங்களில் இருக்கிறார்.
உன்னதங்களில் இருக்கிறார்.
அப்ப நீ உன்னதமானவரோடு இருந்தாதான் உன் வாழ்க்கையிலே இருக்கிற சாட்சிய அல்லது ஒன்ன சாட்சி சொல்லுவார் பிதாவுக்கு முன்னால. அல்லேலூயா. ஏன்னா அவர் பரலோகத்தில் இருக்கிறார், அவர் உன்னதங்களில் இருக்கிறார். உனக்கு சாட்சி பரலோகத்துல தான் இருக்கு. நீ நல்லா இருக்கியா, நீ நல்ல விசுவாசியா கெட்ட விசுவாசியா, நீ தேவனுக்கு உகந்த பரிசுத்தவானா பரிசுத்தவாட்டியா, நீ தேவனுக்கு உகந்த பிள்ளையா என்பத எல்லா சாட்சியும் யாருக்கிட்ட இருக்கு? பரலோகத்துல இருக்கு. உனக்கு சாட்சி கொடுக்கிறவர் எங்க இருக்காரு? உன்னதங்களில் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனை மாத்திரம்தான் தேவன் பிதாவிடத்திலே சாட்சி சொல்லுவார். இவன் நல்ல பிள்ளை, எனக்கு பயந்து நடந்தான், இவனுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, இவனுக்கு பரலோகம் கொடுங்க, இவனுக்கு என்னுடைய பாடுகளினாலே வந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுங்க, என்னுடைய சமாதானத்தை இவனுக்கு கொடுங்கன்னு பிதாவிடத்துல சொல்லுவார். அல்லேலூயா. நம்முடைய சாட்சி எங்க இருக்கு? பரலோகத்தில் இருக்கு. நமக்கு சாட்சி பகருகிறவர் எங்க இருக்காரு? பரலோகம். பரலோகம் எங்க இருக்கு? உன்னதத்துல இருக்கு. உன்னதம்னா என்ன? உயர்ந்த இடம். உயர்ந்த இடம்னா என்ன? உலகத்துக்கெல்லாம் மேல. நீ உலகத்தோட ஒட்டிக்கிட்டு இருந்த தின்னு தின்னுபிட்டு குடிச்சு குடிச்சு விட்டு வீட்டுக்குள்ளேயே தூங்கிக்கிட்டு உக்காந்த இடமெல்லாம் தூங்கிக்கிட்டு நின்ன இடமெல்லாம் தூங்கிக்கிட்டு தான் இருப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கதை சொன்னாங்க. ஒரு வாத்தியார் வந்து மாணவர்களை எல்லாம் பார்த்து, உங்களிலே சோம்பேறி, அதிகமான சோம்பேறிகள்லாம் கை தூக்குங்கன்னா.
ஒருத்த கையை தூக்குனா, இன்னொருத்த கையை தூக்குனா, இன்னொருத்த கையை தூக்குனா, ஸ்கூல்ல இருக்கிறவன்லாம் சோம்பேறின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான், கையை தூக்குனான். ஒருத்த மாத்திரம் கையை தூக்கல. ஒருத்த மாத்திரம் என்ன செய்யல? கையை தூக்கல. கையை தூக்காத உடனே வாத்தியாருக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, சோம்பேறித்தனமே இல்லாத ஒரு மாணவன் எனக்கு கிடைச்சிருக்கான் அப்படின்னு ரொம்ப ஆச்சைப்பட்டு அப்புறம் தனியா கூப்பிட்டு, அப்பா நீ ஏன்பா கை தூக்கல, அவ்வளோ உற்சாகமானவனா என்ன? அப்பா அவன் சொன்னானா, இல்லை இல்லை சார், எனக்கு கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருந்துச்சு. அப்ப நீ இருக்கிறதுலயே வேர்ல்டு 1ஆம் நம்பர் சோம்பேறி. நீ உன்னதமானவருடைய சாட்சியை பெறுவியா? இங்கேயே தூங்குறாயா, சபையிலேயே தூங்குறான்னா அப்ப அவன் என்ன செய்ய, எங்கெல்லாம் தூங்க மாட்டான். உன் சாட்சி எப்படி இருக்கு? ஒருத்தனுக்கு சாட்சி தூங்க முந்தி, ஒருத்தனுக்கு சாட்சி சபை பக்கம் வராதவர், ஒருத்தனுக்கு சாட்சி இவர் கர்த்தரையே நினைக்க மாட்டாரு, ஆனா இவருக்கு தேவையானதெல்லாம் ஆண்டவர் கொடுத்துடணும். ஒருத்தனுக்கு சாட்சி இவர் ஒரு நாளும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணது கிடையாது. ஒருத்தருக்கு சாட்சி இவர் ஜெபம் பண்ணாருன்னா அடுத்தவனை திட்டுறது தான் வேலை. இப்படியா சாட்சி சொல்லுவார் ஆண்டவர்? உன்னை பத்தி என்ன சாட்சி சொல்லணும்? என் பிரியமே நீ ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லைன்னு சொல்லணும். அல்லேலூயா. சொல்ற புரியுதா? உன்னை பார்த்து ஆண்டவர் சாட்சி சொல்லணுமானா நீ எங்க இருக்கணும்? உன் வீட்டுக்குள்ள இருக்கணும், உன் ஊருக்குள்ள காலனியில் இருக்கணும், உன் ஜாதி சனத்துக்குள்ள இருக்கணும். அப்படித்தானா? சபையில் இருக்கணுமா? எங்க இருக்கணும்? உன்னதமானவருடைய மறைவில் இருக்கணும். அப்பதான் உனக்கு சாட்சி சொல்லுவார் ஏசப்பா. ரெண்டாவது வசனம் சங்கீதம் 18:13. சங்கீதம் 18:13. வேகமா எடுக்கணும்.
கர்த்தர் வானங்களிலே குமுறினார்.
கர்த்தர் வானங்களிலே குமுறினார்,
உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார்.
உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார்.
கன்மலையும் நெருப்பு தழலும் விழுந்தது.
கன்மலையும் நெருப்பு தழலும் விழுந்தது,
தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார்.
எய்து சிதறடித்தார். போதும். அல்லேலூயா. நீ உன்னதமானவருடைய மறைவில் இருந்தா உன்னதமானவர் உனக்காக அங்கே குமுறுவார், உனக்காக யுத்தம் பண்ணுவார், உனக்காக குமுறி எழுந்து அவருடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி யாருக்கு விரோதமாடா நீ எழும்புனேன்னு சாத்தானோட யுத்தம் பண்ணி அவனை சிதறடிப்பார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனா நீ உன்னதமானவருடைய மறைவில் இருந்தா தான்.
உன்னதமானவருடைய மறைவுனா என்ன தெரியுமா? சர்வ வல்லவருடைய நிழல். நிழலை சபையாக சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. நீ சர்வ வல்லவருடைய நிழலாகிய சபைக்குள்ள இருக்கணும். சபையோடு எப்பவுமே அடிக்கடி டச்சில் இருந்தா உனக்கு விரோதமா சூனியமா, உனக்கு விரோதமா மந்திரமா, உனக்கு விரோதமா தந்திரங்களா, உன்னை அழிக்கும்படியான போராட்டங்களா, நீ இல்லாம போகக்கூடிய நிலைமை உண்டாகுதா, உனக்கு விரோதமா பேய் எழும்பி நின்று கர்ச்சித்து உன்னை முடிச்சிருவேன்றானா, அவர் எஞ்சிருவார், குமுறி எந்திருப்பார். அல்லேலூயா. அவர் தம்முடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி அந்த சத்தத்தினாலே சத்துருக்களை சிதறடிப்பார். நீ உன்னதமானவருடைய மறைவில இல்லாம நீ எங்கேயோ போயிருந்தீன்னா உனக்காக உன்னை பத்தி ஆண்டவருக்கு என்ன தெரியும்? அல்லேலூயா. அதனால உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனுக்கு தேவன் எழுந்தருளி குமுறி கோபம் கொண்டு எழுந்து உனக்காக உன் சத்துருக்களை தன்னுடைய சத்தமாகிய தொனியினாலே சிதறடிப்பார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சே? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மூணாவது சங்கீதம் 46:4, சாரி சங்கீதம் 21 46:4 படிங்க. 46:4 படிங்க.
ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையோ
ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும்
உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையோ
உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்,
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதற்கு அதிகாலையில் அதற்கு தேவன் சகாயம் பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்திலிருந்து உன்னை சந்தோஷிப்பிக்கிற நதி தேவ சமூகத்தில் உன்னதமானவரிடத்திலிருந்து புறப்பட்டு வருது. அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையினுடைய ஆதாரத்தை அசைய விடாமல் பார்த்து கொள்வதும் உன்னதமானவருடைய மறைவு தான். நீ உன் வாழ்க்கையினுடைய ஆதாரத்தை அசைய விடாம நல்ல ஸ்ட்ரென்த்தா, நல்ல பலமா, நல்ல உறுதியான வாழ்க்கை வாழணுமா? உன்னுடைய அஸ்திவாரத்தை எந்த பிசாசும் அசைக்க முடியாம ஓடணுமா? நீ எங்க இருக்கணும்? உன்னதமானவருடைய மறைவில் இருக்கணும். உன்னதமானவர் எங்க இருக்காரு? அங்க என்ன வசனம் படிச்சோம்? ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்திலும் உன்னதமானவர் வாசம் பண்ணும்
அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும்
பரிசுத்த
பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
ஸ்தலத்தையும் தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
அது அசையாது.
அல்லேலூயா. அப்ப உன்னதமானவர் பக்கத்துல நீ இருந்தேன்னா உன் வாழ்க்கை அசையாது. உன் வாழ்க்கை நல்ல ஸ்டெடியா உறுதியா இருக்கும். உன் வாழ்க்கை நல்ல கட்டி எழுப்பப்படும். உன் வாழ்க்கையில திட நம்பிக்கை உண்டாகும். உன் வாழ்க்கையை யாராலையும் எந்த பேயாலையும் அசைக்க முடியாது. அல்லேலூயா. ஒரு அசைவில்லாத வாழ்வை இந்த பூமியிலையும் அசையாத ராஜ்யத்தை பரலோகத்திலையும் நீ பெற முடியும். நீ உன்னதமானவரை விட்டு விலகி விலகி போன மாசம் நல்ல தெளிவா சொன்னேன், சுக வாழ்வுனா என்னன்னு. அது மாதிரி ஒரு அழகான தெளிவான விளக்கம் உனக்கு கிடைக்காது. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றேன், உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள வா, உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள வா, அதுல உனக்கு இருக்கிற பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ பாட்டுக்கு செவடங்காதுல சங்கூதன மாதிரி கேட்டுட்டு நீ பாட்டுக்கு ஏஞ்சி போனீங்கன்னா அது உன் விருப்பம். அல்லேலூயா. சரி, அடுத்தது சங்கீதம் 47:9 படிங்க.
ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள்.
பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள்,
அவர் மகா உன்னதமானவர்.
அவர் மகா உன்னதமானவர். அல்லேலூயா. பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள், அவர் மகா உன்னதமானவர். அப்ப பூமியினுடைய ஒரு கேடகம் இருக்கு. பூமிக்குன்னு ஒரு கேடகத்தை வச்சிருக்காரு. என்ன கேடகம் தெரியுமா? அல்லேலூயா. இந்த பக்கம் ஒரு சபை இருக்கு, கவனி. இந்த பக்கம் ஒரு சபை இருக்கு, கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கம் துன்மார்க்கர்கள் குடித்து கொண்டு சீட்டாடி கொண்டு வெறித்து கொண்டு ஒரு கூட்டம் அந்த பக்கமா இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு சபை, அந்த பக்கம் துன்மார்க்க கூட்டம். திடீரென்று பூமி பிளந்தது, பூகம்பம் ஏற்பட்டது. கொஞ்ச நேரத்துல பூமி அதிர்ந்து அந்த துன்மார்க்க கூட்டம் செல்வந்தர்கள் மொத்த பேருமே அடியில போயிட்டான். இந்த சபைக்கு எந்த விதமான கேடும் வரல. இந்த சபை அப்படியே மேட்டில் நின்ன மாதிரி அப்படியே தனியா நிக்குது. அந்த கூட்டம் பூரா அப்படியே அங்கேயே இருக்கு. இதுதான் பூமியின் கேடகம். நீ தேவ சமூகத்துல சபையோட இருந்தீன்னா பொழந்து உள்ள போற நிலைமை வந்தா கூட துன்மார்க்கம் தான் போவான். உன்னை மாத்திரம் கர்த்தர் கேடகமா அப்படியே தாங்கி பாதுகாப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு போலீஸ்கார மனைவி தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அதிகாலையில ஜெபம் முடித்து விட்டு அப்படியே கடற்கரையில சுத்தி பார்த்து கொண்டிருக்கும் போது போலீஸ்கார மனைவி
போலீஸ்காரன் மாதிரி போலீஸ் அவ
போலீஸு, அந்த அம்மாவும் போலீஸ் தான். திடீர்னு சுனாமி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. பிள்ளைகளையும் தூக்கிட்டு போயிடுச்சு, அந்த போலீஸ்கார அம்மாவையும் தூக்கிட்டு போயிடுச்சு. தூக்கிட்டு போய் நேரா ஒரு பாறையில வச்சிருச்சு. அல்லேலூயா. அவங்க பாறையில உட்காந்துங்கிறாங்க, பிள்ளைங்களும் பாறையில இருக்கு. மீதி அநேகர் அடிபட்டு போயிட்டாங்க. அல்லேலூயா. ஒருத்தரை அலை தூக்கிட்டு போய், அந்த சுனாமி அலை தூக்கிட்டு போய் அந்த சிலுவையை பிடிக்க சொல்லி சிலுவை கிட்ட வச்சுட்டு போயிருது. சிலுவையை பிடிச்சி தொங்கிங்கிறார் அவர் ஊழியக்காரர். அல்லேலூயா. அநேக ஜனங்க தண்ணிக்குள்ள அடித்து கொண்டு போகப்பட்டு விட்டார்கள். அநேகர் அற்புதமா சாட்சி சொன்னாங்க. ஒரு பாட்டி, வியாபாரம் பண்ற ஒரு பாட்டி இன்னைக்கு இருக்குதான். அந்த பாட்டி அடிக்கடி யூடியூப்ல போட்டு விடுறானுங்க. சுனாமி வந்துச்சு, நான் சுண்டல் இந்த இதெல்லாம் வச்சு விற்கிறவன், என்ன நான் ஏசப்பாவை நம்புறவ, ஆனா இந்த சுனாமி வரும்போது இந்த கரையில இருந்து இப்படி வந்தது, அப்படி ஒதுக்கிக்கிட்டு போச்சான். ஒதுக்கிக்கிட்டு அப்படி போய் இப்படி திரும்பி வந்து இப்படி அள்ளிக்கிட்டு போறதுக்கு முன்னால இந்த அம்மா இப்படி ஓடி போய் மேட்டு மேலே ஏறிச்சு. பாருங்க, இங்க உக்காந்துருக்க அந்த அம்மா அந்த அலை இப்படி வந்தது இப்படி ஒதுக்கிக்கிட்டு போச்சான். அதான் பூமியின் கேடகங்கள் யாரிடத்துல இருக்கு? உன்னதமான தேவனிடத்துல இருக்கு. நீ உன்னதமான தேவனுடைய மறைவில் இருப்பேனா, பூமியின் கேடகத்தை கத்தர் கொண்டு உனக்கு பூமியில வரப்போட அழிவை தப்பு அழிவில இருந்து உன்னை காப்பாத்துவார். இல்லைன்னா உன்னை விட்டுருவார், நீ அதுக்குள்ள உள்ள பூந்துருக்க வேண்டியதுதான், வெளியே போக வேண்டியதுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை கப்பல்கள், எத்தனை கார்கள், எத்தனை வேன்கள், எத்தனை பெரிய பெரிய டூரிஸ்ட் சென்டர்ல இருந்து வந்தவங்க, பெரிய பெரிய கூட்டங்கள், பெரிய ஐஸ்வர்யவான்கள் எல்லாம் ஒரே இமை பொழுதுல அடிச்சு இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. அல்லேலூயா. குளச்சல் கடற்கரையில மிக அதிகமான சுனாமி வந்து வீடுகள் எல்லாம் அடிச்சு தூக்குச்சு. ஆனா விசுவாசி வீடு, நம்ம விசுவாசி, இப்ப நான் அங்க ஊழியம் செய்யும் போது அங்க இருந்த விசுவாசி வீடு ஒண்ணு இருக்கு. அந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் வரைக்கும் வந்து அந்த காம்பவுண்டை அரை காம்பவுண்டு கரையாக்கிட்டு போயிடுச்சு. அந்த கரை இன்னைக்கு இருக்கு. அந்த காம்பவுண்ட்ல இந்த சுனாமியினுடைய அந்த அழுக்கு கரை அப்படியே படிஞ்சது அப்படியே இருக்கு. அதுக்கு மேல அவன் வரல. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலையின் பெருமை இங்கேயே அடங்க கடவது. அல்லேலூயா. பூமியின் கேடகத்தை கர்த்தர் கையில வச்சிருக்கிறாரு. யார் அவருடைய மறைவில உன்னதமானவராகி அவருடைய மறைவில உயர்ந்த ஸ்தானத்துல, தேவனுடைய உயர்ந்த இடத்துல, உயர்ந்த தேவனோடு கூட அந்த உயர்வான சிந்தையோடு, அந்த உயர்வான சத்தியத்தை கேட்டு அதன் வழியில நடக்கிறவர்களோடு கூட கர்த்தர் இருப்பார். உன்னதமான தேவன் உன்னதமான தன்னுடைய சிறையிலே மறைத்து பாதுகாக்கிறார். எத்தனை பேரு உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள இன்னைக்கு வர போறீங்க?
உங்களை பத்தி எனக்கு தெரியும். இன்னைக்கு காலையில சொல்லி சாயங்காலம் கூட மறந்துட்டு போற ஆட்கள் தான். ஆனா மறக்க மறக்க உனக்கு தான் ஆபத்து. எங்கன்னா ஒரு இடத்துல பள்ளத்துல மாட்டிக்கிட்டு ஐயோ எம்மாங்கும் போது, ஐயோ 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 ஐயோங்கும் போது அப்பதான் உனக்கு அன்னைக்கே பாசு சொன்னார்ல, நான் சொல்ல சொன்னேன், அவர் சொன்னார்ல, நீ கேட்டியா? தயவு செய்து உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள வான்னா இந்த ராதிகா அவங்க அம்மாவை கூட்டு வராம பத்திரமா உட்கார வச்சுன்னு வந்துட்டான். அதுக்கு 1000 சாக்கு போக்க சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கிறா. அதுக்கு பிறகு இந்த வாரம், இந்த எத்தனை வாரம் ஆகி போச்சு, வரவே இல்லை இந்த பக்கமே. எப்படி உன்னதமானவருடைய மறைவு நம்மளை காப்பாத்தும்? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். ஒரு விசுவாசி சொன்னார், நான் பெட்ல இருந்தேன், ஐசியூல இருந்தேன், என் பக்கத்துல இருக்கிறவங்களாம் செத்து செத்து தூக்கிட்டு போனாங்க, நான் மட்டும்தான் பெட்ல இருந்து உயிரோட வந்தேன். ஏன்? கர்த்தர் உன்னதமானவர், அவரை நம்புறதுனால அவர் மூடி மறைக்கிறார். ஆமே. என் வாழ்க்கையிலையும் அப்படிதான். சும்மா அந்த உடம்பு சரியில்லாம போய் வந்த வேலை சாகரவனுடைய மூச்சு விட்டு வெளியே போய் செத்து செத்து தூக்கிட்டு போனாங்க. ஆனா விரியம்பாம்பு கடிச்ச என்ன கர்த்தர் காப்பாத்தினார். தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜெபம் உன்னதமானவருடைய மறைவு. ஆமே. அடுத்தது ஒரு வசனத்தை படிக்கலாம். 57ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 57:2. சீக்கிரமா படிச்சா சீக்கிரம் முடிச்சிடுறேன்.
எனக்காக யாவையும் செய்து, எனக்காக யாவையும் செய்து,
வாசி. எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாய உன்னதமான தேவனை
ஏய், என்னடி பாதி வசனம் படிக்கிறீங்க, பாதி வசனத்தை முழுங்குறீங்க அப்படியே?
வாசிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க. வாசி.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற
எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய
தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி
உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
கூப்பிடுவேன்.
அல்லேலூயா. உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடணும்னா உன்னதமானவருடைய மறைவில் இருக்கணும். அவர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். உலகத்துல இந்தா செஞ்சு முடிக்கிறேன், இந்தா செஞ்சு முடிக்கிறேன்னு ஏமாத்திட்டு போயிடுவானுங்க. ஆனா கர்த்தரை மாத்திரம்தான் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். நேற்று ஒரு பாஸ்டர் சாட்சி சொன்னார். அந்த சபையில, அந்த பாஸ்டருடைய சபை ஆந்திராவில் இருக்கு. ஆந்திராவிலேயோ ஆந்திராவுக்கு பக்கத்துல தெலுங்கானாவிலேயோ தெரியல. சதீஷ்குமார், பாஸ்டர் சதீஷ்குமார். இன்னைக்கு அவர் சபையில ஒரு 5 லட்சம் பேர் இருக்காங்க. நம்ம தென்னிந்தியாவில் ரொம்ப எழுப்புதலான ஒரு சபை. அவர் சொல்றாரு, ஆரம்ப நாட்களில் நான் நிறைய தப்பு பண்ணேன். என்ன தப்பு பண்ணேன்னா, சபைக்கு இடம் வாங்கணும், சபைக்கு கட்டடம் கட்டிடணும், இப்ப எல்லாம் விலை அதிகமாக இல்லை, கூடிக்கிட்டு இருக்கு, கூடுறதுக்கு முன்னாலே இடம் வாங்கிடணும்னு பிரயாசப்பட்டு கடன் வாங்கிட்டாரான் நிறையா. 30,000 20,000 நிறைய பேர் விசுவாசிங்க கடன் கொடுத்துட்டாங்க. கடன் கொடுத்தவங்க மூஞ்ச பார்க்கறதுக்கு கூட இவருக்கு தைரியம் வரல. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரம் ஒரு மூத்த போதகரை போய் பார்த்தாராம். பார்த்து தன்னுடைய பாரத்தை பூரா சொன்னார். அந்த பாஸ்டர் சொன்னாராம், சதீஷ்குமார், உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது, உனக்கு நான் ஒரு உதவி செய்யலான் இருக்கேன், ஒரு 50 லட்சம் ரூபாய் தரேன், புதன்கிழமை வா அப்படின்னு. இவருக்கு ராத்திரி பகலா தூக்கம் இல்லை. ஏன்னா எவ்வளவு கிடைக்குது? 50 லட்சம் கிடைக்குது. உடனே கடனையெல்லாம் அடைச்சிட்டு நான் பெரிய நிம்மதியான வாழ்க்கை வாழ போறேன்னு முடிவே பண்ணிட்டாரு. கர்த்தர் இவர் மூலமா கர்த்தர் ஒரு பெரிய தேவையை சந்திக்கிறாருன்னு அவர் பெரிய சந்தோஷத்துல இருக்கார். ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம புதன்கிழமை வந்துச்சு. புதன்கிழமை இவர் போய் சர்ச்சு வாசலுக்கு போனார். அவர் வேகமா இறங்கி வந்து கார்ல ஏறி போயிட்டார். யாரு? 50 லட்சம் தர்றேன்னு அவர் என்ன பண்ணிக்கிட்டார்? 50 லட்சம் தர்றேன்னு அவர் என்ன செஞ்சிட்டாரு? கார்ல ஏறி போயிட்டார். அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு திரும்ப வருவாருன்னு பார்த்தா பாஸ் வர்றார். வந்தவொடனே வந்த வேகத்துக்கு, சதீஷ் நீ வந்து ரொம்ப சந்தோஷம், உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷம், அடுத்த புதன்கிழமை வாப்பா அப்படின்ட்டு டக்குன்னு ரூமுக்குள்ள போயிட்டார். சரின்ட்டு இவர் அடுத்த புதன்கிழமை வரைக்கும் தூங்காம கொள்ளாம, பாரு பரவாயில்ல ஐயாவுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அடுத்த புதன்கிழமை தருவாருன்னு புதன்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணி இவர் புதன்கிழமை அவர் கிளம்பி வெளியே போறதுக்கு முன்னாலேயே போயிட்டார். அன்னைக்கு பார்த்தா முந்தின நாளே வெளியூர் போயிட்டார். இப்படியே பண்ணிட்டு கடைசியா ஒரு 4 வாரம் கழிச்சு 5வது வாரத்துல பாஸ்டர் போய் பார்க்கும்போது, சதீஷ் ரொம்ப சந்தோஷம் நீ வந்தது, எனக்கும் நிறைய பண தேவை இருக்கு, அந்த பணங்களெல்லாம் சந்திக்கப்பட்டா நானும் உனக்கு என்ன செய்றேன், உதவி செய்வேன் அப்படின்ட்டு போயிட்டார். இதுதான் மனுஷன் செய்கிறது. அல்லேலூயா. அது யாரா இருந்தா என்ன? ஆனா அவர் மறுபடியும் தேவ சமூகத்தில் போய் உபவாசம் போட்டு காத்திருந்தார், கண்ணீர் வடித்தார். சில காலங்களில கர்த்தர் சில ஐடியாவெல்லாம் கொடுத்து ஊழியங்களை வளர பண்ணி நல்ல ஒரு ஊழியத்தை அவர் உருவாக்கவும், ஆரம்ப காலங்களிலிருந்தே எழுப்புதலாக அவருடைய ஊழியங்கள் வீறிட்டு பரவவும், அது மட்டுமல்ல ஒவ்வொரு டைமும் அவர் எப்படி ஊழியம் வளர்ந்தாலும் அந்த மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி தனித்தனியா போய் சொல்றதுல ரொம்ப கவனம் செலுத்துவார்.
சில மாதங்கள் சில வருடங்களுக்கு பிறகுதான், முன்னால தான் கேள்விப்பட்டேன் 2 லட்சம் பேர் இருக்காங்கன்னு. இப்போ 4-5 லட்சம் பேர் இருக்காங்களாம் அந்த சபையில. அல்லேலூயா. ஒவ்வொரு விசுவாசியினுடைய பிறந்த நாள், ஒவ்வொரு விசுவாசியினுடைய திருமண நாள், ஒவ்வொரு விசுவாசியினுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள், அவர்களுடைய முக்கியமான திருமணங்கள் எல்லாவற்றுக்கும் பாஸ்டருடைய கையிலிருந்து ஒரு உதவி போகும். இப்ப அதே மாதிரி முதியவர்கள்லாம் வர்றதுக்கு பேட்டரி கார், கிட்டத்தட்ட ஒரே டைம்ல பல லட்சம் பேர் ஆராதிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சபை. இன்னைக்கு அவர் சொல்றார், சதீஷ்குமார் வந்தவொடனே வானத்திலிருந்து குதிச்சுட்டான்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு கர்த்தரை நெருங்குகிறதோ அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்க வாழ்க்கையில நான் சொல்றேன், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கலாம். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணணும். உன்னதமானவருடைய மறைவு என்பதை குறித்த ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாரும் கண்களை மூடி, ஏசப்பா இன்றைக்கே உங்க மறைவுக்குள்ள நாங்க வந்துடுறோம், இன்றைக்கே உங்க மறைவுக்குள்ள நாங்க வந்துடுறோம், இனிமே உங்களை நாங்க விட மாட்டோம். எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.